அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது நபி வழியில் நாம் ஹஜ்ஜி என்ற தொடரில் முதலாவது பாகமாக இது பதிவு செய்யப்படுகிறது. ஏனென்றால் நாம் துல்ஹஜ் மாதத்தை விரைவில் அடைய இருக்கிறோம். இப்போது துல்காதாவில் 1446வது ஆண்டாக ஹிஜ்ராவில் இருக்கிறோம். இந்த நேரத்தில் வர இருக்கிற அடுத்த மாதம் ஹஜ்ஜி கிரிகைகள் சம்பந்தமாக உலகம் முழுவதிலிருந்தும் ஹஜ்ஜி செய்வதற்காக ஹாஜிகள் புறப்பட இருக்கிறார்கள், புறப்பட்டு கொண்டும் இருக்கிறார்கள். இதில் அதிகமாக ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்கள் ஏராளமான பொருளாதாரத்தை செலவு செய்து மிகவும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் பிரயாணத்தின் மூலமாக அடைந்து கொண்டு இந்த ஹஜ்ஜுங்கிற கிருகையை, அதாவது இஸ்லாத்தில் ஐந்தாவதாக அமைந்திருக்கிற ஒரு கடமை, மிக முக்கியமான ஒரு கடமை. அப்படிப்பட்ட அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக உலகம் முழுவதிலிருந்தும் ஹாஜிகள் சவுதியை நோக்கி, மக்காவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள், வருவதற்கு புறப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுவதிலிருந்தும் வரக்கூடிய ஹாஜிகள் அவர்கள் பொருளாதாரத்தை திரட்டி அதுக்கு பலவிதமான கஷ்டங்களை பற்றி இந்த ஹஜ்ஜியை நிறைவேற்றுவதற்காக புறப்படுவதற்கு முன்னால் அவர்கள் அவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய ஜமாத், ஏன்னா உலகம் முழுவதிலும் பலதரமான ஜமாத்துகள் இருக்குது. ஆனால் இஸ்லாம் ஒன்று தான், அல்லாஹ் ஒருவன் தான், அவன் வழங்கிய திருமறை குர்ஆன் வேதம் ஒன்று தான், அவன் அருளிய இறுதி தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒருவர் தான். இப்படி இருக்கும்போது உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய ஹாஜிகள் அனைவருமே காபாவுக்கு வந்து ஹஜ்ஜி செய்யக்கூடிய அந்த கிரிகைகள் ஒரு விதமாகத்தான் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக சைத்தானின் மாய வலையில் சிக்கியவர்களாக பல ஜமாத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் அவர்களுடைய வழிமுறையை சொல்லிக் கொடுத்து அதன் அடிப்படையில் பல விதமாக ஹாஜிகள் இங்கே மக்காவில் ஹஜ்ஜி செய்வதை நீங்கள் காணலாம். ஏனென்று கேட்டால் அவர்கள் புறப்படுவதற்கு முன்னாலேயே ஒரு மாத காலம் 15 நாள் என்று ஒவ்வொரு தரப்பினரும் அவர்கள் தங்களுடைய ஹாஜிகளுக்கு புறப்படக்கூடியவர்களுக்கு பிரயாணிகளுக்கு அந்த தர்பியா என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜி எவ்வாறு செய்ய வேண்டும் என்ற தர்பியா, ஏன்னா வாழ்க்கையில் ஒரு தடவை செய்கிறது தானே, தினமும் 5 வேளை தொழக்கூடிய அந்த தொழுகைக்கே இன்னைக்கு வரலையும் பலவிதமான குழப்பங்கள், பிரச்சனைகள், வேறுபாடுகள், பிரிவுகள் இப்படி இருக்கும்போது வருடத்தில் ஒரு தடவை, அது வாழ்க்கையில் ஒரு தடவை செய்யக்கூடிய இந்த ஹஜ்ஜுக்கு எவ்வளோ பெரிய குழப்பங்கள் ஏற்படும் என்பதை நான் சொல்லி நீங்கள் அறிய வேண்டிய அவசியம் இல்லை. என்றாலும் தங்களுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கான கூலியை நாம் மறுமையிலே பெற வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் தெளிவாக ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எந்த ஜமாத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு யார் யாரெல்லாம் பாடம் நடத்தி தர்பியாக்கள் நடத்தி இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய ஹஜ் அல்லாவும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னபடி அமைந்திருந்தால் மட்டும்தான் அது அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்டு அதற்கான கூலி வழங்கப்படும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நபி வழியில் நம்முடைய ஹஜ்ஜி எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை தொடராக இந்த தலைப்பில் தொடர் காணொலிகளை பதிவு செய்ய இருக்கிறோம். தவறாமல் தொடர்ந்து அனைவரும் கேளுங்க. அதோட தாங்கள் தங்கள் சொந்த பந்தங்கள் யார் ஹஜ்ஜிக்கு போக இருக்கிறார்களோ அவர்களுக்கும் என்ன இதை பார்வேடு செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த ஹஜ்ஜி அவர்கள் செய்யக்கூடிய ஹஜ்ஜி அல்லாஹுவால் ஒப்புக்கொள்ளப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட ஹஜ்ஜாக மாற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் தான் இந்த காணொலி பதிவு செய்யப்படுகிறது என்பதை உணர்ந்து செயல்படும்படி அன்போடு ஒரு கோரிக்கை வைத்தவனாக இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் வாங்க காணொலிக்குள்ளே போவோம். இஸ்லாத்தின் இறுதி கடமையாக ஹஜ் என்பது அமைந்திருக்கிறது. நாடு, மொழி, இனம், நிறம், கோத்திரம், செல்வம், செல்வாக்கு ஆகிய அனைத்து வேறுபாடுகளையும் மறந்து உலக மக்கள் அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்ற உணர்வுடன் கூடும் உலக மகா மாநாடுதான் ஹஜ் என்பது. வேற்றுமைகளை மறந்து ஒற்றுமையை பறைசாற்ற வேண்டிய புனித மிக்க ஆலயத்தில் கூட அந்த புனிதமிக்க காபத்துல்லா காபா என்ற ஆலயத்தில் கூட சிலர் அறியாமையின் காரணமாக வேறுபட்டு நிற்கும் கொடுமையையும் நம்மால் காண முடிகிறது. மதகபுகளின் பெயரால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக ஹஜ்ஜி செய்யும் நிலையையும் நம்மால் காண முடிகிறது. அணிகின்ற ஆடைகள் கூட ஒரே மாதிரியாக இருக்க வேண்டிய இடத்தில் வணக்க வழிபாடுகளில் வித்தியாசப்படுவதை விட வேறென்ன கொடுமை இருக்க முடியும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு ஹஜ்ஜி செய்வது என்பதை என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர்கள் அறிவித்த செய்தி முஸ்லீமில் 2286வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அதோடு மட்டுமல்லாமல் எவ்வாறு ஹஜ் செய்வது என்பதையும் அவர்களே செய்தும் காட்டியும் விட்டும் சென்றிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2-3 தடவை ஹஜ் செய்து ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விதமாக நடந்திருந்தால் வித்தியாசங்கள் ஏற்பட சிறிதளவாவது நியாயம் இருக்கக்கூடும். அப்படி இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ ஒரே ஒரு தடவை தான் ஹஜ் செய்தார்கள். அந்த ஹஜ்ஜை அவர்கள் எவ்வாறு செய்தார்களோ அந்த ஒரே விதமாகத்தான் இந்த யுகமுடிவு நாள் வரை வரக்கூடிய முஸ்லீம்கள் அனைவரும் அந்த நடைமுறையை செயல்படுத்தி ஆக வேண்டும். அந்த புண்ணிய பூமியிலாவது ஒரே விதமாக வணக்கங்கள் புரிய நாம் தெளிவு பெற வேண்டும். இந்த நன்னோக்கத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு ஹஜ்ஜி செய்தார்கள் என்பதை தக்க சான்றுகளுடன் ஆதாரங்களுடன் தெளிவுபடுத்த இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இதில் முதலாவதாக ஹஜ்ஜின் சிறப்புகளை பற்றி நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹஜ்ஜு கட்டாய கடமையாக இருப்பதுடன் அதை நிறைவேற்றுவதற்கு ஏராளமான நன்மைகளும் கிடைக்கின்றது. அமல்களில் சிறந்தது எது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவையும் அவனது தூதரையும் நம்புவது என்று விடையளித்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக எது என்று கேட்கப்பட்டது. அல்லாஹ்வின் பாதையில் ஜிஹாத் செய்வது என்று கூறினார்கள். அதற்கு அடுத்தபடியாக எது என்றும் கேட்கப்பட்டது. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் என்று விடையளித்தார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில 26வது ஹதீஸாகவும் 1519வது ஹதீஸாகவும் புகாரில இடம்பெற்றிருக்கு. ஒரு உமரா செய்துவிட்டு மற்றொரு உமரா செய்வது இரண்டுக்கும் இடைப்பட்ட காலங்களில் ஏற்பட்ட பாவங்களுக்கு பரிகாரமாகும் என்று கூறிவிட்டு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு சொர்க்கத்தை தவிர வேறு கூலி இல்லை என்றும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரில 1773வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அல்லாஹ்வின் தூதரே, ஜிஹாது செய்வதையே மிக சிறந்த செயலாக நீங்கள் கருதுகிறீர்கள், எனவே பெண்களாகிய நாங்களும் ஜிஹாது செய்யலாமா என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் கேட்டேன். அதற்கு அவர்கள் பெண்களாகிய உங்களுக்கு சிறந்த ஜிஹாத் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் என்று கூறினார்கள். இதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரில 1520வது ஹதீஸு, 2748வது ஹதீஸாக இடம்பெற்றது.
உடலுறவு கொள்ளாமல் தீய காரியங்களில் ஈடுபடாமல் யாரேனும் ஹஜ்ஜி செய்தால் அன்று பிறந்த பாலகன் போன்று பாவமற்றவராக அவர் திரும்புகிறார் என்றும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரில் 1521, 1819, 1920 ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கு. இன்னும் இது போன்ற ஏராளமான ஹதீஸ்கள் ஹஜ் செய்வதன் சிறப்பையும் அதனால் கிடைக்கும் பயன்களையும் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்கிறது. சுருக்கமாகத்தான் இங்கே உங்களுக்கு சில ஆதாரங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படுவதும், கேட்டவை யாவும் கிடைப்பதும், மறுமையில் சுவனத்தை பரிசாக அடைவதும் உண்மை முஸ்லிம்களுக்கு சாதாரண விஷயம் இல்லை என்று சிந்தித்து விளங்கக்கூடிய மக்கள் புரிந்து கொள்வார்கள். அடுத்ததாக ஹஜ்ஜின் அவசியம் சம்பந்தமாக, ஹஜ்ஜுடைய அவசியம் பற்றியும் நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். மக்காவிலும் அதன் சுற்றுப்புறத்திலும் உள்ள புனித தலங்களுக்கு சென்று சில கிரிகைகளை செய்வதுதான் ஹஜ் என்று சொல்லப்படுகிறது. வசதியும் வாய்ப்பும் உள்ளவர்கள், இது அனைவருக்கும் கடமை இல்லை. அனைத்து கடமைகளும் முஸ்லிம்கள் அனைவருக்கும் கடமையாக இருந்தாலும் இந்த ஹஜ்ஜு என்ற இந்த கடமை மாத்திரம் அதிலிருந்து ஒரு சில விதிவிலக்குகளை பெற்றதாக அமைந்திருக்கிறது. ஏன்னா அன்றாடம் காட்சிகளுக்கு மக்கா வரலையும் சென்று ஹஜ்ஜி செய்வது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஏழைகளுக்கெல்லாம் இது முடியாத விஷயம். அடுத்தது உடல் ஆரோக்கியம் வேணும். அவ்வளவு தூரம் பிரயாணப்பட்டு வந்து அந்த கிரிகைகள் அனைத்தையும் அல்லாஹ்வின் தூதர் சொன்னபடி செய்து முடிக்க நல்ல ஆரோக்கியமும் வேண்டும் இல்லையா? அப்போ இதெல்லாம் யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் கடமை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மக்காவிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் உள்ள புனித தலங்களுக்கு சென்று சில கிரிகைகளை செய்வது ஹஜ் என்று சொல்லப்படுகிறது. வசதியும் வாய்ப்பும் உள்ளவர்கள் தங்கள் வாழ்வில் ஒரு தடவை ஹஜ் செய்வது கட்டாய கடமை என்று இஸ்லாம் அறிவுறுத்தி சொல்கிறது. அதில் தெளிவான சான்றுகளும் மகாமே இப்ராஹிமும் உள்ளது. அதில் நுழைந்தவர் அபயம் பெற்றவர் ஆவார். அந்த ஆலயத்தில் அல்லாஹ்வுக்காக ஹஜ் செய்வது சென்று வர சக்தி பெற்ற மனிதர்களுக்கு கடமை. யாரேனும் ஏக இறைவனை மறுத்தால், இது கடமை, அல்லாஹுவால் சுமத்தப்பட்ட கடமை என்று யாராவது அந்த ஏக இறைவனை மறுத்தால் அல்லாஹ் அகிலத்தாரை விட்டும் தேவைகளற்றவன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 3வது அத்தியாயம் 97வது வசனத்தில் தெல்ல தெளிவாக அறிவித்து தருகிறான். மீண்டும் மீண்டும் படித்து தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். திருமறை குர்ஆன் 3வது அத்தியாயம் 97வது வசனம். மேலும் மனிதர்களே, அல்லாஹ் உங்கள் மீது ஹஜ்ஜை கடமையாக்கியுள்ளான், எனவே நீங்கள் ஹஜ்ஜி செய்யுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஆற்றிய உரையின் போது குறிப்பிட்டார்கள். அப்போது ஒரு மனிதர், அல்லாஹ்வின் தூதரே, ஒவ்வொரு ஆண்டுமா ஹஜ் செய்ய வேண்டும் என்று கேட்டார். அவர் இவ்வாறு 3 தடவை கேட்கும் வரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாக இருந்துவிட்டு, நான் ஆம் என்று கூறினால் அது போலவே அது கடமையாகிவிடும், அதற்கு நீங்கள் சக்தி பெற மாட்டீர்கள் என்று விடையளித்தார்கள். இதை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லீமில் 2380வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. ஆக ஒரு முறை சொல்லப்பட்ட காரியத்தை அதோடு நிப்பாட்டிக்கணும். என்ன தாந்தோன்றித்தனமாக அதிக பிரசங்கித்தனமாக கேள்விகளை கேட்டு நாமளா சுமையை அதிகமாக்கி கொள்ளக்கூடாது இல்லையா? அதனால் நமக்கு இடப்பட்ட கட்டளை யாருக்கு வசதியும் அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதோ அவர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தடவை கடமை அப்படின்னு அல்லாஹ் திருமறை குர்ஆனில் மேற் சொன்ன வசனத்தில் தெளிவாக சொல்கிறான். அதை அப்படியே நிப்பாட்டிக்கணும் இல்லையா? ஆக அல்லாவுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் அவர்கள் இருவரும் சொன்னபடி இந்த மார்க்கத்தை சரியாக புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்மளுடைய அமல்களை இயன்றவரை செய்து அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடி அந்த மறுமை வாழ்க்கையில் நம்ம வெற்றி பெறுவதற்கு அனுதினமும் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க வேண்டும். ஆக மீண்டும் ஒரு முறை அல்லாவும் அல்லாஹ்வுடைய ரசூலும் ஹஜ் கிரிகைகள் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை தெல்ல தெளிவாக அறுதியிட்டு கூறியிருக்கிறார்கள். அதில் யாரும் எல்லை மீறக்கூடாது, அதை யாரும் உதாசீனப்படுத்தவும் கூடாது. அவைகளை அப்படியே செய்து முடிக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு முதலாவதாக இந்த காணொலியில் கோரிக்கையாக வைத்துக்கொண்டு இனி வெவ்வேறு மற்ற விவரங்களை எல்லாம் அடுத்தடுத்து காணொலிகளை தொடராக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். தொடராக பார்த்து வாங்க. தவறாமல் நீங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய குழுமங்களுக்கு இதை கொண்டு செல்லுங்க. மேலும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.